மகாபெரிவாச்சரணம். ராமாயணம் என்று சொன்ன உடனேயே இத்தனைக்கும் காரணமான சூர்பனகையும் அந்த கூனியும் நமக்கு ஞாபகம் வருவார்கள். வனவாசத்திற்கு காரணமானவன் கூனி. அங்கே சீதை ராவணனால் தூக்கிச் செல்லப்பட்டாள் இல்லையா, அதற்கு காரணமாக இருந்தவள் சூர்பனகை. எப்படி ஒரு சொந்த தங்கையை அண்ணனுக்கு வந்து இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாள், தன்னுடைய அண்ணனை இப்படி புதைக்குழியில் தள்ளியிருப்பாள் என்று நமக்கு யோசிக்க தோன்றும். அனைத்திற்குமே ஒரு காரணம் உண்டு. எப்படி மகாபாரதத்தில் சகுனி எல்லாம் செய்து கௌரவர்களை அழித்தானோ அதற்கு ஒரு காரணம் உண்டு இல்லையா, அதே போலதான் இங்கே சூர்பனகைக்கும் ஒரு காரணம் உண்டு. என்ன என்றால் இரண்டு விஷயங்களை சொல்லுவார்கள். அவளுடைய வாழ்வில் நடந்த சம்பவம், அடுத்தது முற்பிறவியில் ஒன்று. இப்பொழுது வாழ்வில் நடந்த சம்பவம் என்ற காலகேயர்கள் அப்படின்னு பலம் வாய்ந்த அரக்கர்கள் இருந்தாங்க. அவர்களில் ஒருவனான வித்யுஜிகவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவனுக்கு சூர்பனகையை திருமணம் செய்து வைக்கிறான் ராவணன். அவள் என்ன செய்கிறாள், சந்தோஷமாக தன்னுடைய கணவனுடன் வாழ்ந்து கொண்டிருந்தாள். அப்ப இந்த சமயத்துல தான் ராவணனுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, ஒரு வெறி வந்துருச்சு, உலகம் முழுவதையும் ஆள வேண்டும். அப்ப உலகம் முழுவதும் ஆள வேண்டும் என்றால் கண்டிப்பாக இந்த இடத்திற்கும் வருவான் இல்லையா? அப்ப என்ன செய்யறான், தன்னுடைய தவசக்தியை மூவுலகுக்கும் காட்ட எண்ணி எட்டு திக்கும் நடுங்க திக்விஜயம் புறப்பட்டான். தேவர்களை வெற்றி கண்டு விட்டான். அடுத்தது இப்ப அரக்கர்கள் வரணும் இல்லையா, பலம் மிக்க அரக்கர்களான காலகேயர்களை எதிர்க்க துணிகிறான். அப்பொழுது அவனுடைய மனதுக்கு ஒன்றும் தோன்றவில்லை. தன்னுடைய தங்கை இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறாளே, அவளை நாம் நினைக்கவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு மனசுல ஒரு நிமிஷம் கூட அந்த எண்ணம் வரல. அவனுக்கு அந்த வெற்றி, அந்த வெற்றி தரக்கூடிய போதை, அந்த மமதை, அதில் அப்படியே அவன் சென்று கொண்டிருக்கிறான். ராவணனைப் போலவே காலகேயர்களும் பிரம்மாவிடம் வரம் பெற்றவர்கள். அதனால அவர்களை வெற்றி கொள்வது ரொம்ப கடினம் அப்படின்னு ராவணனுக்கு தெரியும். இருந்தாலும் கர்வத்தோடு எதிர்த்து போராடினான். அப்ப சூர்பனகையின் கணவரான வித்யுஜிகவன் தலைமையில் காலகேயர்கள் போருக்கு வருகிறான். இப்ப தங்கையின் கணவன் அப்படின்னு சொல்லி அந்த முறையில ராவன் விட்டு கொடுத்திருந்தால் அவன் பிழைத்திருப்பான் என்று நமக்கு இந்த ராமாயண காவியம் கூட கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் வெற்றியே முக்கியம் என கருதி மைத்துனனை வாளால் வெட்டி தான் வெற்றி பெற்று விட்டதாக ஆரவாரம் செய்தான். கணவரின் மரணச் செய்தி அறிந்து ஓடி வந்த சூர்பனகை பிணத்தின் மீது விழுந்து ஓ என்று கதறினார். ராவணனோ வெற்றி களிப்பில் மிதந்தார். ஆவேசப்பட்ட அவள் கணவரின் மீது ஆணையிட்டபடி, உம்மை கொன்ற ராவணனை சூழ்ச்சியால் நானும் கொல்வேன், இது சத்தியம் என்றார். இதுதான் அவளுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம். அப்ப இதுலயே ராவணனுடைய வீழ்ச்சி ஆரம்பமாகிவிட்டது. சரி, முற்பிறவியில் என்ன நடந்தது அப்படின்னா, முற்பிறவியில் இவள் யாருக்கு மகளாக பிறந்தாள் என்றால் ஆனந்த குரு என்றும் ஆசிரியரின் மகளாக சுமுகி என்னும் பெயருடைய சொற்பனை இருந்தாள். இப்ப சூர்பனகை அவளுக்கு முற்பிறவியில சுமுகி அப்படின்னு பேர் இருந்துச்சு. அங்க சத்யவிரதன் அப்படின்னு மன்னனுடைய மகனான சங்கசூடனன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குருவோட சீடராக பாடம் படிக்க வருகிறான். மன்னரின் மகன் அப்படிங்கிறதுனால அரண்மனையிலிருந்து குருவின் வீட்டிற்கு வந்து போகக்கூடிய சலுகை அவனுக்கு இருந்தது. ஏன்னா மற்றவர்களுக்கு அந்த சலுகை இருக்காது. இந்த நிலையில் அவன் அழகாக இருக்கிறான் இல்லையா, அந்த அழகில் இவள் மனதை பறித்து கொடுக்கிறான். ஆனால் ஒருதலை காதலாகத்தான். ஏனென்றால் சங்கசூடனன் அது போல் நினைவில் இல்லை. ஒரு நாள் மாலையில் பாடத்தில் சந்தேகம் ஏற்படுகிறது அவனுக்கு. குருநாதரை தேடி வருகிறான் சங்கசூடனன். அந்த நேரத்தில் சுமுகி தனியாக இருக்கிறாள். இதுதான் சரியான சமயம் என்று கருதிய சுமுகி தன்னுடைய எண்ணத்தை சொல்கிறார். காம சிந்தனையுடன் அவனை கட்டி அணைத்தாள். ஆனால் சங்கசூடனன் கண்ணியமுடன், குருநாதரின் மகளான நீ எனக்கு தங்கை முறை, உன் காதலை ஏற்க முடியாது என புறப்பட்டான். எப்ப அவளுக்கு அந்த ஏமாற்றம் வந்துச்சு இல்லையா, அந்த அவமானத்தை சுமுகியால் தாங்க முடியவில்லை. தங்கை இல்லாத நேரத்தில் வந்த சங்கசூடனன் தகாத முறையில் நடந்ததாக பழி சுமத்தினார். மகளின் பேச்சை நம்பி மன்னரிடம் முறையிட்டார். மன்னர் என்பவர் எப்பொழுதுமே தர்மத்தின் வழியில் நடப்பவர். மன்னரை தன்னுடைய சொந்த பிள்ளைகளை போல பார்த்து கொள்பவர். நீதி நேர்மை அப்படின்னு தவறாமல் இருக்கக்கூடியவர். அப்படி இருக்கும் பொழுது ஒரு குருவானவர் சொல்கிறார் என்றால் சரியாகத்தான் இருக்கும் என்று மகனென்றும் பாராமல் தண்டனைக்கு உத்தரவிட்டான். பாறை மீது கிடத்தி சங்கசூடனன் கை கால்களை வெட்டச் சொன்னான். அப்பொழுது அவன் புலம்புகிறான், சங்கசூடனன், தர்மம் உலகை விட்டு மறைந்து விட்டதா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அதிகமாக அப்படியே முறையிடுகிறான். அப்ப அவனை கிடத்திய பாறை இரண்டாக பிளந்தது. பூமியை தாங்கிக் கொண்டிருக்கும் ஆதிசேஷன் உள்ளிருந்து வெளிப்பட்டு, சங்கசூடனா, கவலைப்படாதே, இந்த பிறப்பில் உன்னை இந்நிலைக்கு ஆளாக்கிய சுமுகியை அடுத்த பிறவியில் நானே என் கண்யால் பழி வாங்குவேன், இது சத்தியம் என்று வாக்கு கொடுக்கிறான். அப்ப பூமியை எது தாங்கிக் கொண்டிருக்கிறது? ஆதிசேஷன் தாங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்ப நமக்கு தெரியுது. அடுத்தது சங்கசூடனன் மறுபிறவியில் ராவணனின் தம்பி விபீஷனாக பிறக்கிறான். அவனுக்கு தங்கையாக பிறந்த சுமுகியே சூர்பனகை அப்படின்னு சொல்றாங்க. லக்ஷ்மணனாக இப்ப யார் வர்றாங்க? ஆதிசேஷன் தான் வர்றார். அப்ப அரக்கியான சூர்பனகையின் மூக்கை அவன் தானே அறுக்கிறான். ஆக இது போல ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒரு காரணம் உண்டு. ஆக சூர்பனகையின் கோபத்திற்கும் இது ஒரு காரணமாக அமைந்தது. மகா பெரியவா சரணம்.